எங்க வீட்ல ஆள் இல்லாத உனக்கு எப்படி தெரியும்? யார் உன் மேல பேக்ரவுண்டு? ஏய், உன் மேல யாரா பேக்ரவுண்ட் இருக்கிறாங்க? எங்க வீட்ல ஆள் இல்லாத உனக்கு கண்டிப்பா தெரியும்.
போயிட்டா என்னை தள்ளிட்டு பர்றெல்லாம் நோகுது சாமி எனக்கு.
குடிக்க தண்ணீர் கேட்பது போல தன்னிடம் நகையை பறித்துச் சென்று விட்டதாக மூதாட்டி ஆதங்கம் தெரிவிக்கும் பரிதவிப்பு காட்சிகள்தான் இவை.
என்னை தள்ளிட்டு பர்றெல்லாம் நோகுது சாமி எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ
நான் ஒண்டியெல்லாம் இருந்தேன், யாரும் இல்லை என் கூட.
யாரும் இல்லை, எல்லாம் நாங்கள் வெளியில் இருக்கிறோங்க.
ம் ம் ம்.
அவர் மறிங்க நான்.
அழாத, அழாதீங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜழுகம்பாறை அடுத்த ஜடையனூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஐயப்பன். திருப்பத்தூர் பகுதியில் மருந்து கடை நடத்தி வருகிறார். இவர் காலையில் கடைக்கு சென்றுவிட்டால் வீட்டில் தாய் கண்ணம்மாள் மட்டுமே தனியாக இருப்பார். இந்த நிலையில் கண்ணம்மாள் வீட்டில் தனியாக இருப்பதை நோட்டமிட்ட பெண் ஒருவர் வீட்டு வளாகத்திற்குள் புகுந்துள்ளார். பாட்டி, குடிக்க தண்ணீர் கொடுங்க என்றதும் வீட்டிற்குள் சென்று தண்ணீர் எடுத்து வர சென்றபோது உள்ளே பின்தொடர்ந்து சென்று மூதாட்டியின் கழுத்தில் கிடந்த இரண்டரை சவரன் தங்கச் சங்கிலியை பறித்து கொண்டு வெளியே ஓடினார். அந்த பெண் தனது ஸ்கூட்டரில் ஏறி தப்பிச் செல்ல முயன்றார். கூச்சலிட்டபடியே விரட்டிச் சென்ற மூதாட்டி அந்த பெண்ணின் ஸ்கூட்டரை எட்டி பிடித்து செல்ல விடாமல் தடுத்தார். அதனையும் மீறி கையை தட்டிவிட்டு அந்த பெண் தனது ஸ்கூட்டரில் தப்பிச் சென்றார். மூதாட்டியின் அலறல் சப்தம் கேட்டு ஓடிவந்த பக்கத்து வீட்டு இளைஞர் தனது பைக்கில் விரட்டிச் சென்று ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சி அருகே வைத்து களவாணி லேடியை மடக்கி பிடித்தார். மூதாட்டியிடம் நகையை பறித்தவர் என்றதும் அருகில் நின்ற சில பெண்கள் உதவியுடன் அந்த பெண்ணை மறித்து பிடித்து போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். காவல் நிலையம் அழைத்துச் செல்ல வந்த காவலருக்கும் எஸ்பி ஏட்டுவுக்கும் இடையே அந்த பெண்ணை யார் பாதுகாப்பாக அழைத்துச் செல்வது என்ற போட்டி உருவானது. முதலில் காவலர் அந்த பெண்ணின் ஸ்கூட்டரை ஓட்டச் செய்து பின்னால் அமர்ந்து கொண்டு காவல் நிலையம் அழைத்துச் செல்ல முயன்றார். அவ உன்னையும் சேர்த்து தள்ளிவிட்டா என்ன பண்ணுவ என்று வண்டியை ஓட்ட கொடுக்க கூடாது என்று எஸ்பி ஏட்டுவும் அங்கிருந்தவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
ஓட்டு, நீ ஓட்டு.
ஆ, வேணாம் வேணாம். ஏ, வண்டியெல்லாம் ஓட்ட கூடாது, வண்டியெல்லாம் ஓட்ட கூடாது.
ஆட்டோ ஆட்டோ இல்ல, பின்னாடி நான் உக்காந்துடலான்னு பார்த்தேன்.
ஆஹா.
இல்ல, பின்னாடி நான் உக்காந்துடலான்னு பார்த்தேன்.
ஆஹா.
இதையடுத்து தனது முதல் முயற்சியை கைவிட்டு அந்த பெண்ணை காவலர் ஆட்டோவில் அழைத்துச் செல்லவா என்று அக்கறையுடன் கேட்டார். அதனையும் தடுத்த எஸ்பி ஏட்டு போலீஸ் வாகனத்தை வரச் சொன்னார்.
நீங்க ஓட்டிங்க சார், நீங்க ஓட்டிங்க, நீங்க ஓட்டிங்க, நீங்க ஓட்டிங்க. அப்படி ஓட்டக்கூடாது. ஆமாம், ஃப்ரண்ட் தான் போனோம்.
நீ பேசாத, நீ பேசாத.
ஓ சரி சரி.
சரி வா.
பட்ட கிளப்பிடுங்க உங்களை.
அதற்குள்ளாக தாயின் தங்கச் சங்கிலி பறிக்கப்பட்ட தகவல் அறிந்து விரைந்து வந்த ஐயப்பன் ஆவேசமாக அந்த பெண்ணிடம் சில கேள்விகளை எழுப்பினார். உனக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? யார் சொல்லி எனது தாயிடம் தங்கச் சங்கிலி பறித்தாய் என்றார்.
எந்த ஊரு நீ? எந்த ஊரு நீ?
வாய சீக்கிரம்.
இருங்க சார். எந்த ஊரு?
என்ன இருங்க, என்ன இருங்க, சொல்லுங்க என்ன?
எந்த ஊரு நீ? எந்த ஊரு நீ? எந்த ஊரு? எந்த ஊர்ல இருந்து வந்த நீ? எவ்வளவு நாளா பண்ணுகிற இந்த மாதிரி?
ஸ்டேஷன்ல கொஞ்சம் அமைதியா விடுங்க.
எவ்வளவு நாளா பண்ணுகிற நீ? எங்க வீட்ல ஆள் இல்லாத உனக்கு எப்படி தெரியும்? யார் உன் மேல பேக்ரவுண்டு? ஏய், உன் மேல யாரோ பேக்ரவுண்ட் இருக்கிறாங்க. எங்க வீட்ல ஆள் இல்லாத உனக்கு கண்டிப்பா தெரியும். யாரோ சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க, புரியுதா?
இந்த முறை இரு காவலர்களும் சேர்ந்து அந்த பெண்ணிடம் கேள்வி கேட்க விடாமல் ஐயப்பனை தடுத்து சப்தம் போட்டனர்.
இருங்க சார். எந்த ஊரு?
என்ன இருங்க, என்ன இருங்க, சொல்லுங்க என்ன?
எந்த ஊரு நீ? எந்த ஊரு நீ? எந்த ஊரு?
ஸ்டேஷன் வந்து நீ எதுனாலும் பேசுங்க வாங்க.
வர வரேன் சார். எங்க கூட்டாளி நான் வரேன். எனக்கு என்ன இருக்குது?
ஆ, அப்பதான் என்ன கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண.
பொறுக்கி நாய்.
திருடிய பெண் ஏதோ விஐபி போல ஹாயாக நிற்க வைக்கப்பட்டதால் போலீசார் விட்டு விடுவார்களோ என்ற சந்தேகம் எழுந்ததால் அவரை காவல் நிலையம் கொண்டு செல்ல அங்கிருந்தவர்கள் கூறினர். இந்த முறை எஸ்பி ஏட்டு அந்த பெண்ணை தனது இருசக்கர வாகனத்தில் ஏற்றினார். உடன் இருந்த காவலர் அந்த பெண் தப்பிவிடக் கூடாது என்பதற்காக நெருக்கமாக பின்னால் அமரும் ஆசையில் பைக்கில் ஏற முயன்றார். அந்த காவலரை தனது வண்டியில் ஏற்ற மறுத்த எஸ்பி ஏட்டு, ஓ வண்டியில வாப்பா என்று கூறினார்.
செயின் எதோ பிடிச்சிட்டாங்க. அவன் எந்த ஊருன்னு தெரியல. அவன் எந்த ஊருன்னு தெரியல.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நெருங்கி அமர்ந்த களவாணி லேடியை தள்ளி உட்கார்மா என்று கூறியபடி பைக்கில் ஏற்றிக்கொண்டு காவல் நிலையம் சென்றார். மிகுந்த அக்கறையுடன் காவலர் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பாக மற்றொரு பைக்கில் பின்தொடர்ந்தார். விசாரணையில் அந்த பெண் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வேளாவள்ளி கிராமத்தைச் சேர்ந்த கோகுல் மனைவி சுமதி என்பதும், ஜடையனூர் பகுதிக்கு தனது உறவினரை காணச் சென்ற போது வீட்டில் மூதாட்டி கண்ணம்மாள் தனியாக இருப்பதைக் கண்டு தங்கச் சங்கிலியை பறித்து கைவரிசையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. சுமதியை கைது செய்த போலீசார் அவரின் பின்னணி குறித்து விசாரித்து வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் திருநாவுக்கரசு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.